இன்னும் மானிட்டைசேஷனே ஆகலை, ஆனால் உங்கள் யூடியூப் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே ஆட்ஸ் வருதா? ஸோ இந்த டவுட் வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. அக்கா நான் இன்னும் மானிட்டைசேஷனே ஆன் பண்ணலை, எனக்கு இன்னும் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வரல, எனக்கு ஃபோர் தௌசண்ட் watch hours வரல, பட் நான் வீடியோ அப்லோட் பண்ணால் நான் யூடியூப்ல பார்க்கும்போது அதில் வந்துட்டு ad வருது, அப்போ அந்த ரெவன்யூலாம் எனக்கு வருமாக்கா, இப்போ இருந்தே ad வந்தால் எனக்கு அந்த பணம்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. எதனால உங்களுக்கு ad வருது, இந்த ad பணம் உங்களுக்கு வருமா, அது எங்கே போகுது, எப்போ ஏறும், அந்த மாதிரி எல்லா டவுட்டையுமே இந்த ஒரே வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்கு பேசிக்காக தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வந்துட்டு யூடியூப் வந்துட்டு ரெவன்யூ போடுறாங்க இல்லையா, அதாவது நமக்கு அமௌண்ட் ஏற்றி விடுறாங்க இல்லையா, அது எதனால ஏற்றி விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற வீடியோவில் வந்துட்டு ஸ்டார்டிங்ல, இடையில, எண்டிங்லன்னு சொல்லிட்டு நிறைய ad வரும், அதாவது விளம்பரங்கள் வரும் இல்லையா. அந்த விளம்பரக்காரவங்க கொடுக்குற அமௌண்ட்டை தான் வந்துட்டு யூடியூப் வந்துட்டு அவங்களுக்கான கமிஷனை எடுத்துட்டு மிச்சத்தை வந்துட்டு நமக்கு போட்டு விடுறாங்க. ஸோ நமக்கு எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கோமோ அதில் எவ்வளோ ad வந்திருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரெவன்யூங்கிறது வந்துட்டு ஜென்ரேட் ஆகும். இது வந்துட்டு பேசிக். ஸோ நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண காலங்கள், அதாவது வந்துட்டு ஒரு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பேக்ல சொல்றேன். அப்போ வந்துட்டு மானிட்டைஸ் பண்ண சேனலுக்கு மட்டும்தான் இந்த ad வரும். மானிட்டைஸ் பண்ற வரையும் நம்மளோட சேனலுக்கு ad வராது. பட் இப்போ ஒரு ஒன் இயரா வந்துட்டு யூடியூப் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க சேனலை மானிட்டைஸ் பண்றதுக்கு முன்னாடியே உங்க சேனலுக்கு ad கொடுக்குறாங்க. பட் அந்த ஆடோட ரெவன்யூலாம் எங்க போகும்னு பாத்தீங்கன்னா டோட்டலாவே யூடியூபுக்கு தான் போகும். சில பேர் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, இப்ப ad எல்லாம் வருதுல, இதை மானிட்டைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த அமௌண்ட் எல்லாம் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறீங்க. அப்படி இல்லை, நம்ம யூடியூப் ஒரு பிளாட்ஃபார்மை வச்சுதான் இந்த money வந்துட்டு earn பண்ண போறோம். ஸோ இது வந்துட்டு அவங்களோட கமிஷன் மாதிரி. நீங்க monitazation ஆகுற வரையும் போடுற வீடியோஸ்க்கு வர ஆடோட ரெவன்யூ எல்லாமே யூடியூப் தான் எடுத்துப்பாங்க. இந்த ad வரனால நீங்க வந்துட்டு உங்க சேனலை யாரோ வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க, இல்லை இந்த ஆடெல்லாம் எங்க போகுது அப்படிங்கிற ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். நீங்க மானிட்டைஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வர ஆட்ஸ் எல்லாத்தோட ரெவன்யூமே உங்களுக்கு தான் ஜென்ரேட் ஆகி ஏற ஆரம்பிக்கும். அண்ட் ஒன் மோர் திங் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா நம்ம மானிட்டைசேஷன் பண்றதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கு எல்லாத்துக்குமே மானிட்டைஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு அமௌண்ட் வருமா அப்படின்னு சொல்லியுமே நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ஆக்சுவலாக money வராது. ஸோ என்னன்னு தெளிவாக கேட்டீங்கன்னா, நம்ம மானிட்டைஸ் பண்றதுக்கு முன்னாடி ad வந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ வியூவர்ஸ் பார்த்துருந்தாலும் சரி, அது லட்சக்கணக்கில் வியூஸ் ஓடி இருந்தாலும் அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு அமௌண்ட் ஏறாது. ஆக்சுவலாக நீங்கள் மானிட்டைஸ் பண்ணியிருந்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அந்த வீடியோக்கு, அதாவது உங்களோட பழைய வீடியோக்கெல்லாம் வியூஸ் போகும், ஆட்ஸ் ரெவன்யூ ஆகும் இல்லையா, அந்த அமௌண்ட் தான் ஏற ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி மானிட்டைஸ்க்கு முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே உங்க யூடியூப் வீடியோல இருந்து வராது. ஸோ இதுவுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் கமெண்ட்ல வந்துட்டு ஆன்சர் பண்ணியிருந்தேன். ஸோ இதை ஒரு வாய்ஸ் ஓவராக தெளிவாக கொடுத்துட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கு யூடியூப்ல எதுக்கு மானிட்டைஸ் பண்றதுக்கு முன்னாடியே ad வருது, அந்த அமௌண்ட் எல்லாம் யார் எடுத்துப்பா, எப்படி ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு யூடியூப் பத்தின டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய பேருக்கு ஒரே மாதிரி வந்துட்டு டவுட் இருந்ததுன்னா அதை இந்த மாதிரி ஒரு வீடியோவாகவே நான் பப்ளிஷ் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறந்துடாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.